ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் கழித்து சக்தியோட சின்னம்மா வீட்டுக்கு, சித்தி வீட்டுக்கு வந்து போக போகிறோம். எனக்கு வந்து சின்ன மாமியார் ஆகுறாங்க, மாமியாரோட தங்கச்சி, அவங்க வீட்டுக்கு வந்து போக போகிறோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் ஒரே டைம் தான் போயிருக்கேன். ஈரோட்டில் அவங்க குடியிருக்கும் போது ஒரு டைம் போயிருக்கேன். இப்போ வந்து வீடு மாறிட்டாங்களாமா, இன்னும் போனதே இல்லை. அவங்க வீட்டுக்கு தான் இன்றைக்கி போக போகிறோம். அந்த விளாக் தான் இன்றைக்கி வரப்போகுது. போயிட்டு என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. நாங்கள் ரெண்டு பேர் தான். சுகாஸ் குட்டியும் ஆராதனை குட்டியும் இன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. இன்றைக்கி வந்து என்ன ஸ்நாக்ஸ் கொடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பிளும் ப்ரெட்டும் வந்து கொடுத்துருக்கேன். ஜாம் தடவி கட் பண்ணி அவங்க கேட்டதுனால அது கொடுத்தேன். அப்புறம் லஞ்சுக்கு வந்து இட்லி உப்புமா செஞ்சு தர சொல்லி சுகாஸ் குட்டி அடம் பிடிச்சதுனால அது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இப்போ வந்து கிளம்பியாச்சு. சின்ன மாமியார் வீட்டுக்கு நம்ம போயிட்டு அப்புறம் அங்கே என்னென்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மழை வேறு வர மாதிரி இருக்குது. மழை வருமா என்னமோ தெரில. இந்த சக்தி சார் வண்டியில் வேறு போனோம்னா போகவே முடியாது. அது வண்டி மாதிரியே தெரியாது. எல்லாம் உடஞ்சி பாட் பாட்டாக கிடக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் ஒட்ட வச்சு வச்சுருக்குறாங்க. அதை ரெடி பண்ணுறதில்ல. பெயிண்டிங் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆனால் எங்கள் அம்மா சொன்ன மாதிரி இந்த பச்சை மஞ்சள் நல்லா தான் இருக்குது காம்பினேஷன்.
அம்மா சொன்ன
ஆனால் நான் சொன்னது ஸ்கை ப்ளூ ரெட்டும் சூப்பராக இருந்திருக்கு. ஆ, மூஞ்சி அப்படி போகுது. ஏ, எங்கள் அம்மா சொன்னது நல்லா இல்லையா?
நல்லா தான் இருக்குது. Yellow colour.
Friends, நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள்.
ரெட் கலர் கொடுத்தா நல்லா இருக்குமா?
வேறு உள்ளே இருக்கிற கேட்டும் வந்து ஆமாம், பூவுக்கு ரெட் கலர் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கு.
இது பச்சை கலர் இருக்கிறது சூட்டாக இருக்கு.
ஓகே, வாங்க கிளம்பலாம். இங்கே பாருங்க, நான் சொன்னேன்ல வண்டியை பற்றி பார்த்துக்கோங்க. கேட்டால் ரெடி பண்ணுற காசு தரல அப்படிம்பாங்க. ஆ, சீக்கிரம் லேட்டாச்சு. என்ன சொன்னேன்னு திருப்பி சொல்லு. எடு கண்ணாடி எடு. நான் வந்து கண்ணாடி போடுறதுங்களாம்மா, எதுக்குன்னு தெரியல. கிளவி மாதிரி இருப்பேன். எதுக்குன்னு சொல்லு. கண்ணாடி எதுக்கு போட சொன்ன?
ஆ?
எதுக்குன்னு சொல்லு, வீடியோவில் சொல்லு.
கண்ணு உனக்கு கண்ணு தெரியாது பேசுகிற.
ஹேய், இதுக்கு முன்னாடி வேற என்னமோ சொன்னியே. எதை புடி இதுப்பா போட்டுக்கலாம். என்னப்பா போட முடியல, என் தலைக்கு பத்த மாட்டேங்குது. நிஜமாமே கண்ணு தெரியலப்பா, லைட்டாக தெரியுது. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. ரொம்ப கேவலமாக இருக்குமே. இந்தா நீயே ஓட்டுக்க, எனக்கு வேண்டாம். திரும்ப ஒரு மாதிரி இருக்குது. கண் ஆப்ரேஷன் பண்ணிட்டு போட்டிருக்கோம். கண் ஆப்ரேஷன் பண்ணதுக்கு போடுவாங்களா, அது மாதிரி இருக்குது. தச்சு விட்டுருக்குது. ஓகே, கிளம்பிட்டேன்.
இப்படி
வெயில் நேரத்தில் போட்டு போனால் பரவாயில்ல, இங்கேயே பொல போட்டமாக இருக்குது. இதை போட்டு எச்சா கண்ணு தெரியாம பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், எதுக்கு கண்ணாடி போட சொன்னாங்களாமா? இதை போட்டோன்னா கண்ணு தெரியாதாம்மா, அதனால எந்த பொருளும் கேட்க மாட்டேனாமா, அதனால தான் இதை போட சொன்னாங்களாமா. பாருங்க டைலாக் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், கூடுதுறை யாரு பார்த்துக்கோங்க. ஈஸ்வரன் கோவில்.
இறங்கி போய் அங்கே எடுக்கணும், எடு போ.
தண்ணி கொஞ்சமாக தான் இருக்குது. சரி போ.
வேற
ஆ
இருக்குது.
சோழீஸ்வரர் தானே கோயில்? ஈஸ்வரர் பேர் என்னன்னு தெரியல, சோழீஸ்வரர் தான் இருக்குது. தண்ணி வேற ரொம்ப கம்மியா தான் இருக்கு. ஒரு டைம் நிரம்பி வழியா போச்சுடா. ஒரு டைம் நிரம்பி வழியா ரோட்ல போக முடியாம கிடந்துச்சு. வீடியோ கொண்டு எடுத்து டீ குடிக்கிறியா? காதுல சொருகிட்டாங்க பாருங்க, என்ன சொல்றோம்னே தெரியறதில்ல. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு டீ ஒன்று குடிச்சிட்டு நம்ம வந்து கிளம்ப போகிறோம். வீட்டுக்கு பக்கமாக வந்தாச்சு. இப்போ டீ குடிக்கலாமா?
உங்க வீடுயா?
வீட்லேயே போய் ஓசியில் குடிச்சிக்கலாங்கிறியா? வீடே பக்கமாக வந்துருச்சு. ஓகே வாங்க வீட்டுக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் வந்தோடனையும் வந்து டீ வச்சுட்டு போண்டா வந்து நான் தான் இப்போ சுட்டுட்ருக்கேன். சுட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். சாப்பாடெல்லாம் வேண்டாம், கம்முன்னு இருங்க. ஆ டீ வேணா வைங்க. ஏ வடிவேலு, ஹோம் டூர் எடுத்துட்டு வரேன், ரெடியாக உட்காரு.
எதுங்க?
ஹோம் டூர் வீடியோ எடுக்கிற ரெடியாரு. மணல் காட்ட ஆளுங்களுக்கு தெரியணும்ல, குப்பாயம்மா வீடு பார்த்துக்குங்க அப்படின்ட்டு எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம் வேண்டாம்,
எங்க பின்னாடி போற?
இல்ல நம்ம வேணாம். நீ பல வாட்டி பட்டாச்சு.
முன்னாடி எடுத்துட்டு வந்து நீ ஏன் பின்னாடி போய் நின்றுக்கிற?
நான் பின்னாடியே இருந்துக்கிறேன், யாருக்கும் தெரிய வேணாம், நீங்களே போங்க. குப்பாயம்மா விட்ட தானே பார்க்க வந்தீங்க.
ஃபர்ஸ்ட் பாத்ரூம் பாத்துக்குங்க. அதுக்குள்ள வந்து சக்தி அவர்கள் இருக்கிறாரு.
உள்ள உள்ள எங்க அண்ணன் இருக்கிறாரு.
இங்க வந்து துணி காய். ஏன் இதெல்லாம் நீங்க போட்ட விதையா இல்லை முதல்ல இருந்துச்சா?
நாங்க போட்டதுதான்.
புளிச்சக்கீரை. உங்க அம்மா புளிச்சக்கீரை வேற துணி போட்டு தள்ளிருச்சு, கிடஞ்சி தள்ளுற மாதிரி.
பாப்பா திரும்பி போட்டு யாரோ குத்திட்டு போயிட்டாங்க.
தண்ணி வந்துருதாடா?
வெண்டைக்காய் போட்டுருக்குது.
நான் பைக் இருக்கு வந்து
இப்போ வந்து அடுத்தது வடிவேலை ஃபோக்கஸ் பண்றேன்.
போட்டுக்கலாம்.
பிரச்சனை இல்லை.
சின்ன மாமியார் காட்டலாம்டா.
காட்டுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க சின்ன மாமியார் பாத்திரம் இருக்குது.
வேலை செய்யற இல்லை வேலை செய்யறவான்னு நடிப்பாங்க, நம்பிடாதீங்க. அப்படிதான். ஆடா இது இப்படி காஞ்சு போச்சா? ஓசி அதை போண்டா சுட்ட ஓசி.
அந்த அளவுக்கு பவர் நீங்க போட்ட போட்டு.
ஏ மாவு சரியில்லை எப்பா.
ஆமா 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 ஆமா.
கருவேப்பிலை செடி எங்க வீட்டை விட அதிகமாக இருக்குது.
அதெல்லாம் உருவிச்சு.
ம்
அத்தனை
இந்த ஆயாவை நல்லா காட்டலாம். இந்த ஆயா தான் பாவம் சொன்னோன்னே 200 ரூபா வேறு எடுத்து கொடுத்துருச்சு.
200 ரூபாயா? சொல்லவே இல்லை.
200 ரூபா அது திருப்பி கொடுத்துட்டோம்.
ஓ
வேண்டாம்ட்டாங்கடா. நான் ஏதாச்சும் வாங்கிட்டு வந்து பண்ணுங்க அப்படின்னு. அதெல்லாம்
நான் சுட்ட போண்டா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, மெது மெதுன்னு. அப்படிதானா? சொல்லுங்க, ஏதோ சொல்லுதான் வேறு. ஏ உங்க அம்மா வீடியோ ஆன் பண்ணிட்டு அப்படியே வாயில அப்படியே பச ஓட்டு மாதிரி வச்சுக்குது, ஒன்றும் தெரியாத மாதிரி.
யாரு
போண்டா எப்படி இருந்துச்சு?
போண்டா நல்லா இருக்குதா?
தெரியுது அதுவே.
என் மெது மெதுன்னு இருக்குது போண்டா.
சாஃப்டா, ஏ சாஃப்டா அல்வா மாதிரி உள்ள இறங்குதா?
அடிச்சா ஹாஸ்பிட்டல் கன்ஃபார்ம்.
அல்வா மாதிரி போகுது.
இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டா
வாய் வச்சுன்னா கரைஞ்சிரு.
ஏனே
எங்க அம்மா எக்ஸ்ட்ரா பிட்டெல்லாம் போடுது, வாயில வச்சாவே கரைச்சிருமாமா? இதெல்லாம் தேவையா?
ரைட்டு. ஆமா அண்ணி, அசிஸ்டன்ட் வேணுமா?
வேண்டாம் வேண்டாம்
அப்புறம் வேணும்னா கூப்பிட்டு போங்க.
வேண்டாம்.
காபி டீ வைக்கிற போண்டாவுக்கு
டீ போசி காட்டுறேன் மக்களுக்கு. மக்கள் பால்
பார்க்க போசி பார்த்தானே பயந்து போய்
பால் பொங்கி பாதி கீழே போயிடுச்சு. நீ வாங்கிட்டு வந்த பால். உங்க அம்மா வர டீ வச்சுட்டு இருக்குதுடா.
இது எல்லாம் போட்டு காட்டுறதா அது பார்த்தானே அது முட்டை குழம்பு போடுதானே
இது என்னது?
அதேதான் அதேதான்.
சார்.
முட்டை குழம்பு. இந்த மாதிரி மக்கள் பார்த்துருக்கவே
ஃபேன்
எங்க பிள்ளை பாப்பாயா போகல.
மாட்டேங்க வாழ்க்கை.
அண்ணே, அடுத்து போற வீடு உங்களுக்கு ஃபேன் தான்.
பாப்பாங்களா? சப்ஸ்கிரைபர் பாருங்க, இங்கெல்லாம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. என்னை பத்தி என்ன நினைச்சீங்க?
வேர்ல்டு வைடு பாப்போம்.
எங்க துளசி தான் உன்னை கேட்டுட்டே இருப்பா பாப்பா.
சாம்பார்.
வாட்டி வந்தீங்கன்னா இருந்து போங்க, பாத்துக்குவீங்க எல்லாத்தையும்.
நான் வேற அங்க ஒரு 2 ஜீவன்கள் வருவாங்களே, 4:30 ஏன்னா நான் டக்குன்னு போய் நிக்கணுமே.
எங்க துளசி உன்னைத்தான் கேட்டுட்டே இருப்பேன்.
ம்
சாவித்திரி அக்கா மருமக மூத்தவ வருவாளா வருவாளான்னு கேட்பா.
பரவாயில்லையே, நம்மளை கேட்கறதுக்கும் இருக்கிறாங்க. ஆ
அப்புறம் டிவி இந்த இது செல்லில் பார்க்குறாப்ல.
அதான் அதான். சரி சரி, அப்போ பார்க்கட்டு இந்த வீட்டையும் இந்த பாட்டி பார்க்கட்டு.
நான்
வடிவேலு வந்துட்டா.
ஐயோ பார்த்தாவே கண்டுக்குவா.
வணக்கம்.
அங்க வாரு, உன்னை விட அந்த ஆயா பாரு சொல்லிட்டு ஓடுதுன்னு.
என்னை பார்த்தாவே எங்கள் பிள்ளை கண்டுக்குவா.
வெக்க வெக்கமா ஏன் இல்லை சொல்லுவான், வெக்க வெக்கமா வருதே பெருமாளே, நான் என்ன பண்றது?
கட் பண்ணி எடிட்டிங்ல தூக்கிருங்க.
அந்த டைலாக் போட்டு. பரவாயில்ல பார்க்கட்டுங்க ஐயா. வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
வணக்கம்.
ஆ போதும், அவ்வளோதான் சொல்லிட்டாங்க பார்த்தியா நீட்டா. ஹோம் டூர் முடிஞ்சு பார்த்துருப்பீங்க
நீங்க சுட்ட போண்டாவோ யாரும் கடிக்க இன்னும் கை வைக்க மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் ஏன்?
ஃப்ரெண்ட்ஸ். நம்பிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியும்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், 8 அடிச்சா 2 பேரும் மண்டை உடையும்.
பாருங்க எப்படி சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் கேட்க மாட்டீங்களா? ஆ இந்த மாமியார்னாவே அதுக்கு தான் எனக்கு பிடிக்கிறது இல்லை.
அங்க
ஆ வாயே திறக்கிறது இல்லை. தேவையான
மாமியாரையும் எங்க நீ பிடிக்க வைப்பீங்க?
ஃபேன் போட்டுக்கலாம்ல.
நேரத்தில் வாய் திறக்கிறது இல்லை, தேவையில்லாத நேரத்தில் பூரா வாய் மூடுறதே கிடையாது.
ஓஹோ
இப்போ என்ன பண்ணுறது?
வர காப்பி வச்சு ஊத்த போறேன்.
ஆனால் நீட்டாக வச்சுருக்குறாங்க சின்ன வீட்டையும் அழகா.
அழகாக வச்சிருக்கிறான் எல்லாம்.
ஏய், நீ இதை விட மோசமாக நான் வச்சிருக்கிறாரு, இது நீட்டாக வச்சிருக்கிறாங்க, பரவாயில்ல.
அப்படியே கொஞ்சம் மேல ஓட்டக்க அண்ணே.
என்னை வேற கமெண்ட்ல கழுவி கழுவி ஊத்து. ஏ அது வந்து வெளிச்சம், சூரிய ஒளி, அது அப்படித்தான் இருக்கு.
இந்த பக்கம், இந்த பக்கம், அங்க இல்ல.
ஓட்டு வீடுன்னா அது அப்படித்தான் இருக்கு.
அது
சூரிய வெளிச்சம் வந்து உள்ள வர்றதுக்காக வச்சிருக்கிறாங்க, அது எல்லாத்துக்குமே தெரியும்.
ஒரு மாமியை பால் காய்ச்சினா ஒழுக்கமாக காய்ச்சி எடுக்க மாட்டா, அடுப்பாட விடுவா அப்படின்னு இருக்குது.
ஆமா, இந்த மாமியார் வந்து வேஸ்ட்டு. இது வந்து யாருன்னா எங்க மாமியாரோட தங்கச்சி.
எங்காச்சு
ஐயோ வேண்டாம், என்னை பேசுவாங்க கமெண்ட்ல, மரியாதை கொடுக்காம இப்படி பேசுறீங்க அப்படிம்பாங்க. ஐயோ விளையாட்டா பேசி என்னை முதல்ல கழுவி கழுவி ஊத்துறாங்க எல்லாரும். நீங்க வேற.
கேட்ட செல்ல மாமியாருன்றங்க, இப்படிதான் விளையாண்டுட்டு இருப்பேன்றீங்க.
ஐயோ மாமனார் இப்படி பேசுறேன்னா, மாமனார் இப்படி பேசுறேன்ல காமெடியா, என்னை கண்டபடி பேசுறாங்க.
ஆமா, கேட்ட செல்ல மாமியான்னு சொல்லி பாப்பா.
உனக்கெல்லாம் மரியாதையே தெரியாதா, அவரை போய் அப்படி பேசுற? நான் வாங்குவாங்க தானே பேசுறேன், வாடா போடானே பேசுறேன்.
பழகிருச்சு.
அவரே வருஷம் எடுத்துக்கிறது இல்லை, ஆனால் இவங்க எடுத்து
ஐயோ, அன்னைக்கு மண்ணாடி வந்துட்டு உங்க மாமனாரோட திட்டிட்டு உங்க
சீக்கிரம் இதையும் பங்கு விட்றாதீங்க.
அதுக்கு தான் நிற்கிறேன்,
மாமனார்கிட்ட
ஆ
அதுக்கு தான் நிற்கிறேன்.
சாமி சாமி
அம்மா, இது அது பால் காப்பி
ம்,
சொல்.
இல்ல, இது வர காப்பி. குண்டா கறிக்கிறோம் பார்த்து.
ஆ பார்த்து அப்புறம் எல்லாம் இதெல்லாம் கழுவ முடியாது.
அதனால தான்
பால் இப்போ அரை லிட்டர் பால், அரை லிட்டர் பாலில் கால் லிட்டர் பால் போயிடுச்சு.
ஆல்ரெடி அது கருக விட்டுருக்குது.
இப்போ அதனால வர காப்பிக்கு ஜம்ப் பண்ணி
அடா எடுத்து வைக்கலாம், போண்டா சுட்டு அப்புறம் வைக்கலான்னு பார்த்தேன்.
இந்த போண்டா நாயத்தை விடுறதே இல்லை கடைசி வரைக்கும்.
அது அப்புறமேல பார்த்தா அது ஓடுது அடுப்பு கடிக்க.
அம்மா கூட வீட்டுக்கு வரலையா மத்தியானம்?
போயிடுச்சு.
ஆ
தெரியல என்னைக்கு சோறு கொண்டு
தெரியல.
சரி, டீ குடிச்சிட்டு கிளம்ப வேண்டியதா.
போயிட்டானா? ஏன் வரல?
தெரியல, கடையில் சாப்பிட்டு
அட சோறு ஆள் கொஞ்சம் தின்னுக்குல பாப்பா.
ஏன் நீங்கள் ஏதாவது கருத்து கணிப்பு சொல்கிறீங்களா? ஓ சோறு வேண்டாம், நான் சாப்பிட்டு தான் வந்து வரும்போது. இப்போ வந்து டீ குடிச்சா மறுபடியும் போண்டா, நான் செஞ்ச போண்டா சாப்பிட்டேன்.
வரும்போது சும்மா சாப்பிட்டு வந்தேன். அவனுக்கு ஃபோன் பண்ணாப்ல, அப்பதான் நான் சாப்பிட்டு தான் வருவோம் அப்படின்னு.
நீ எங்க போன?
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து டைம் ஆச்சு, டீ குடிச்சிட்டு கிளம்ப வேண்டியதான். மழை வேறு வர மாதிரி இருக்குது. அதனால் இப்போ அடுத்தது டீ குடிச்சிட்டு நாங்கள் கிளம்புறோம். ஓகே, ஹோம் டூர் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. ஏன் இவ்வளோ ஊற்றிக்கிற?
கொஞ்சம் பெருசா குடிக்கிறதே இது கம்மி தான்.
இதெல்லாம் இப்படி ஊத்துறவன்?
அவன் அது நிறையா இருந்தா தான் குடிப்பான்.
ஆ
ஏன்னா அதுக்கு தான் குண்டா எடுக்கிறீ, நீ டம்ளர் விட்டு போட்டேன்.
ஆ
அதெல்லாம் வெளியே போனாதான் குண்டா டம்ளார்லாம்.
உங்களுக்கு ஊற்றிட்டு வச்சேன் பாரு, அந்த காப்பி பூரா அவனை ஊற்றி குடிச்சுட்டான்.
சொல்லுங்க, இப்போ சொல்லுங்க.
ஏன் நான் நல்லா இருக்குது குடிக்கலையாம?
இவ்வளோ காஃபி டீ எல்லாம் குடிக்கக்கூடாது தம்பி, தம்பி கெடுதல்.
தெய்வமே.
சொன்னா அதுதான் கேட்க மாட்டேங்கிறான். டீயும் இவ்வளவு குடிக்காது.
ஃப்ரெண்ட்ஸ் அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு பேசிட்டு டீ போண்டாலாம் சாப்பிட்டு இப்போ வந்து ரிட்டர்ன் நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோம். மழை மூட்டமாக இருந்துச்சு. இன்னுமே காலையிலேருந்து வெயிலே வரலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஃபுல்லாகவே மழை வர மாதிரி தான் இருந்துச்சு. கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் பாருங்கள், இதுதான் கூடுதுறை ஆறு. பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, வாய் வேறு குளறுது. கூடுதுறை ஆறு சிவன் கோவில் இருக்கும். அங்கே சாமி கும்பிட்டு தான் இங்கே வந்து குளிப்பாங்க. மேக்ஸிமம் எல்லோருக்குமே தெரியும், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். அப்படியே ஜாலியாக வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட அந்த விளாக் முடியுது. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த விளாகில் பார்க்கலாம். பாய்.